இதுல வந்து குமுதம் பத்திரிகையாளரா இருக்கக்கூடிய இளங்கோ அப்படின்ற ஒரு பத்திரிகையாளரை டிவிகேவனுடைய பவுன்சர்கள் வந்து தாக்கி அவர் காயமடைஞ்சிருக்காரு. பத்திரிகையாளர்கள் மீதான இப்படி ஒரு தாக்குதலை ஒரு பத்திரிகையாளர் சங்க தலைவரா நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பார்த்தீங்கன்னா பிரபல நடிகர்களுடைய நிகழ்ச்சிகளாகட்டும் ஆகட்டும், அவங்க எல்லாரும் புறக்கணிக்கிறதும், அங்கே போய் வாசலில் நிற்கிறதும், காற்று கிடக்கிறதும், அவங்க விரட்டி அடிக்கிறதும், அப்புறம் உள்ளே வரவங்க வந்து செல்ஃபோன் எடுத்துன்னு வரக்கூடாதுங்கிறது.
இல்ல ஒரு அரை நூற்றாண்டு காலமா தமிழகத்தை ஆட்சி புரியக்கூடிய ஒரு வலிமை மிக்க கட்சிகளை எதிர்த்து அவர் நிக்கிறாருன்னா அவரோட உயிருக்கு நிச்சயமா அச்சுறுத்தல் இருக்கு.
யார் நிறுத்து யார் இது என்னங்க பேசுறது? எவ்வளோ பேர் எதிர்த்து தாங்க நிற்கிறாங்க எல்லாரையும். இன்னைக்கு பதிவு செய்யப்பட்ட கட்சி அனைத்து கட்சி கூட்டம் திமுக கூப்பிட்டுருக்கு.
கட்சி தொடங்கி ஒரு ஒரு வருடத்துக்குள்ள ஒரு ஒரு கோடி
நாற்பத்தி நா நாற்பது நாற்பத்தஞ்சு கட்சிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட கட்சியில் இந்திய குடியரசுக் கட்சியிலிருந்து சொல்லுங்க. அதாவது ஒண்ணுமே இல்லாத ஒருத்தர் அவர் கையிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறாருன்னா அது அது அவருடைய தியாகத்தை சொல்லணும். இரநூறு கோடி முந்நூறு கோடி வாங்குறவரு ஒரு நூறு கோடி செலவு பண்ணி மாணவர்களெல்லாம் கூப்பிட்டு ஜாதி வாரியா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, தொகுதி சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஃபுல்லா சேனல்களுக்கும் எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் பண்ணி அதில் ஒரு ஐநூறு ஐநூறு அறுநூறு கோடிக்கான கெயின் பண்ணிட்டு அது இந்தியா பூரா ஒருத்தருக்கான ஒரு விஷயம் கொடுக்குறதுங்கிறதுக்கான கிளாஸ் வேற. ஒரு மாநிலத்துக்கு மட்டுமே கொடுக்கறது போது அந்த மாநிலத்தினுடைய உளவுத்துறையும் அந்த மாநிலத்தினுடைய காவல்துறையும் அந்த மாநில மாநிலத்தில் இருக்கக்கூடிய உங்களோட இணைஞ்சு அவங்களுடைய க அவங்களுடைய நாலேஜோட தான் அதை செய்யணும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க தலைவர் டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதலாம் ஆண்டு முடிந்து இரண்டாம் ஆண்டு துவக்க விழா இன்னைக்கு நடந்திருக்கு. இதுல வந்து குமுதம் பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய இளங்கோ அப்படின்ற ஒரு பத்திரிகையாளரை டிவிகேவனுடைய பவுன்சர்கள் வந்து தாக்கி அவர் காயமடைஞ்சிருக்காரு. பத்திரிகையாளர்கள் மீதான இப்படி ஒரு தாக்குதலை ஒரு பத்திரிகையாளர் சங்க தலைவரா நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
முதல்ல வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக முதல்ல கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவர் வந்து ஒளிப்பதிவாளரும் கூட, புகைப்பட கலைஞர், ஒரு பாதி தாக்கப்பட்டவர் வந்து பாதிக்கப்பட்டவர் வந்து இளங்கோவன் சொல்லிட்டு. ஸோ அவருக்கு வந்து உரிய மருத்துவ சிகிச்சையும் அதற்கான விஜய் அவர்களுடைய இதுக்கா இது இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு அவர் தார்மீக பொறுப்பெடுத்து அவர் வந்து மன்னிப்பு கேட்கணுங்கிறது இது மூலமாக நம்ம வந்து சொல்லிக்கிறோம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், நம்மளுடைய பத்திரிகையாளர்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். முறையாக நமக்கான நமக்காக இடத்தை ஒதுக்கி தராமையோ இல்லை அதற்கான ஒரு சரியான ஒரு அழைப்புதலோ இந்த மாதிரிலாம் யார் பண்ணலையோ அவங்கள வந்து நம்ம வந்து புறக்கணிக்கணும். நம்ம மேலும் விழுந்து போட்டி போட்டுக்கிட்டு போய் பண்ணுறது பார்த்திங்கன்னா பிரபல நடிகர்களுடைய நிகழ்ச்சிகளாகட்டும் இதுவாகட்டும் அவங்க எல்லோரும் புறக்கணிக்கிறதும், அங்கே போய் வாசலில் நிற்கிறதும், காற்று கிடக்கிறதும், அவங்க விரட்டி அடிக்கிறதும், அப்புறம் உள்ளே வரவங்க வந்து செல்ஃபோன் எடுத்துன்னு வரக்கூடாதுங்கிறது, இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் இதெல்லாம். இன்னொரு விஷயம் வந்து என்னென்னா, ஒரு பத்திரிகையாளரை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கட்சியினுடைய துவங்கின ஓராண்டு முடிஞ்ச ரெண்டாவது ஆண்டு துவக்கிறதுக்கான முதல் நாள், ஸோ ஒரு வருஷம்தான் ஆன ஒரு கட்சி இன்றைக்கி இந்த ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக ஒரு பாலமாக இருக்கக்கூடிய பத்திரிகை துறையை எப்படி அணுகணும், அவங்களை எப்படி அனுசரித்து கொண்டு போகணும். அவங்க சில லிமிட்ஸ் வச்சுருக்கலாம், சில ரூல்ஸ் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணியிருக்கலாம், இவங்க அந்த மீறி போயிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கலாம்னு வச்சுங்க. இருந்தாலும் அவங்களை அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி செய்யறதுன்றது மெயினாக இருக்குது. விஜய்ங்கிறவர் வந்து வெறும் நடிகராக மட்டும் இருந்தால் இந்த மாதிரி பவுன்சர்ஸ்லாம் வச்சுக்கிட்டு கேரவேன்லாம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் செய்யலாம். ஆனால் நீங்கள் ஒரு பொது வாழ்க்கைக்கு வரீங்க, ஒரு அரசியல் கட்சியை தலைவராக இருங்க, அதுவும் பெட்ரோல் மாஸ் லைட் தான் வேணுங்கிற மாதிரி வந்தோடனே முதல் கண முதல்வர் தான், வேறு கவுன்சிலரு அமைச்சர் அதெல்லாம் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து முதல்வர் கனவுல தான் வரீங்க. கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம்தான் ஆகுது, ஒரு பத்திரிகையாளரை பாதுகாக்கவே முடியலையே. இந்த மாதிரி உங்கள் பவுன்சர்ஸ் வந்து
இல்ல, அந்த பத்திரிகையாளர் கிட்ட நம்மளுடைய சேனல் தரப்பும் பேசினப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க விஜயை பார்க்கவே இல்லை, விஜய் அந்த இடத்துல இல்லை, நாங்க அந்த சம்பவம் நடந்தப்போ ஆஹ் என்னன்னா அந்த கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் என்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க, பவுன்சர்ஸ் பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அந்த கட்சி நிர்வாகிகள் கேட்டதா சொல்றாரு சார்.
பரவாயில்ல, அது நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதற்கு வந்து நம்ம வந்து அதை வரவேற்கிறோம். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வந்து பாகிஸ்தானில் வந்து உங்களுடைய நிகழ்ச்சியை நடத்தலை, நீங்கள் நடத்துறது எந்த இடத்துல நீங்கள் எந்த மக்களுக்கு நீங்கள் முதலமைச்சராக வரணும்னு நீங்கள் வந்து கனவு காண்றீங்களோ, எந்த மக்களை நீங்கள் வந்து ஓட்டு போட வச்சு உங்களை சிஎம் ஆக்கிறதுக்காக அந்த ஸ்ட்ராட்டஜி லீடர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை பண்ணுறீங்களோ, அந்த மக்கள் அவங்கள யாருமே நீங்கள் முதல்ல உள்ள உள்ள நீங்கள் கூப்பிட்டுருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா இன்விடேஷன் பிரகாரம் லிஸ்ட் அவுட் பண்ண பிரகாரம் உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட, முடிவு செய்யப்பட்ட, அறிவிக்கப்பட்ட அல்லது தேர்ந்தெடுக்கப்பட்ட, இல்லை உங்களிடம் பட்டியல் உள்ள உங்கள் சம்மந்தப்பட்ட உங்களுக்காக உயிரே கொடுக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் இல்லையா? இதில் பொதுமக்களோ வேற யாரெல்லாம் இதில் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இங்கே வந்து உங்களுக்கு பவுன்சர்ஸ்லாம் தேவையா? உங்களுடைய நீங்கள் தமிழ்நாட்டே ஆளணும்னு சொல்கிற ஒருத்தர், இவ்வளோ பெரிய கனவு காண்றவர், உங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு மத்தியில் ஒரு க்ளோஸ்டு சர்க்கிள், ஒரு ஹால், யாரும் உள்ளே வர முடியாது. அப்படி நீங்கள் பாதுகாப்பாக நீங்கள் வந்து போகிற ஒருத்தர், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறவர் தான் அவர். அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு அங்கே பவுன்சர்ஸ் அவசியமா?
இல்ல, பவுன்சர்னே இல்லாம அவர் வரக்கூடிய அந்த நேரத்திலேயே வந்து ஒரு
அப்போ நீங்கள் இல்லை இல்லை இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், முதல்ல உங்களுக்கு எதுக்கு பவுன்சர்ஸ்ன்னு கேட்குறேன். நீங்கள் நீங்கள் ஷூட்டிங்க்கு போகிறீங்க, பப்ளிக்கு நடுவில் போகிறீங்க, இல்லை ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பகுதிக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பவுன்சர்ஸ் தேவைப்படலாம்.
இல்ல, இன்னைக்கு காலையில நடந்த ஒரு சம்பவம் என்னன்னா, அவர் வர்றதுக்கு முன்னாடியே அவர் வீட்டின் மீது வந்து ஒரு இளைஞர் செருப்பை தூக்கி வீசி அவர் கைதானது சம்பவம் கூட நம்ம காலையில பார்த்தோம்.
எதுக்கு போடுறாரு?
வர்றதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு அச்சுறுத்தல்னா வரும்பொழுது பவுன்சர் தேவைதானே?
அதாங்க, அதுதான். அப்படின்னா என்ன விஷயம்னா, இது கூட இவங்கள கூட ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். எங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுது பாருங்க அப்படின்றது கூட ரெடி பண்ணியிருக்கலாம். ஒரு செருப்பு ஒருத்தன் எங்கே போய் தூக்கி போட்டுற முடியுமா? சாத்தியமா வந்து இதெல்லாம் வந்து யாராவது பண்ணுவாங்களா?
இல்ல, மத்திய அரசுல இருந்தே அவரோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு Y பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்களே, அதன் காரணம்
யார் என்ன, நான் என்ன கேட்குறேன், என்ன அச்சுறுத்தல், என்ன நீங்கள் இது வரைக்கும் எந்த மக்கள்கிட்ட நடுவில் வந்து நீங்கள் வந்து செஞ்சு பண்ணிட்டீங்க? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்லாம் வந்து மழையிலையும் சேத்துலையும் இறங்கி மக்களை பார்த்தவர் தானே. எல்லா தலைவர்களும் அப்படி தானே இருந்தாங்க இல்லையா? ஏன் இப்போ வந்து கமல்ஹாசன் கூட எடுத்துங்க, அவர் மக்கள் மத்தியில் வரலையா இல்லையா? அப்படி இருக்கும்போது மக்கள் மன்றத்துக்கே வரல அவர். அவர் வந்து இதற்கும் அவருடைய படத்தில் விஜய்ங்கிற ஒரு அரசியல் படத்தில், முதலமைச்சர் விஜய்ங்கிற ஒரு அரசியல் படத்தில் ரெண்டு மூணு காட்சிகள் தான் நடந்திருக்கு. அந்த பரந்தூர் விமானம் காட்சி ஒன்று, அவர் மாநாடு அறிவித்த காட்சி ஒன்று இல்லையா? இப்போ வந்து முதலாம் ஆண்டு முடிஞ்சு ரெண்டாவது ஆண்டு காட்சி, நடுவில் அந்த விகடன் நிகழ்ச்சி அது ஒரு காட்சி, இப்படி காட்சிகள் தான் போயிட்டுருக்கு. இது எல்லாமே வந்து செட்டப் பண்ணி ஃபுல் செக்யூராக எல்லாமே அப்படி தான் போயிட்டுருக்கே தவிர மக்கள் பிரச்சனைக்கு மக்களோட மக்களை எங்கே வந்து எதற்கு நின்று பண்ணியிருக்காரு அவர்? எங்கே அச்சத்தில் வந்துருச்சு? இன்னைக்கு வந்து இந்த நாட்டில் எவ்வளவோ தியாகம் பண்ணவங்க, எவ்வளவோ புரட்சி பண்ணவங்க, வாழ்க்கையை தொலைச்சவங்க, அவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து இந்த போராட்ட களத்தில் நிற்கிறாங்க, மக்களுக்காக வந்து ஃபைட் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பை பற்றி மத்திய அரசு இதற்கும் கவலையப்பட்டது கிடையாது. இவருக்கு பாதுகாப்பு கொடுக்குற அளவுக்கு இவர் என்ன பண்ணிட்டாரு? என்ன நடந்துச்சு இது வரைக்கும்? எதுக்கு வந்திருக்காரு?
இல்ல, ஒரு
வந்ததும் எப்படி வந்ததெல்லாம் எப்படி வந்தாரு?
ஒரு மாநாடு இது வரைக்கும் எத்தனையோ கட்சி மாநாடு இருந்துச்சு. இவ்வளோ கேரவேன்களை வச்சு யாருங்காவது பார்த்துருக்குமா? இவ்வளோ கேரவேனில் தலைவர்கள் உட்காந்து பார்த்து மாநாட்டுக்கு அட்டன் பண்ணி எங்கேயாவது பார்த்துருக்குமா? எங்கேயுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரும் வீட்டுக்கு கூப்பிட்டு நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறீங்க, அஃபெக்ட் ஆனவங்களை கூப்பிட்டு கொடுக்குறீங்க.
இல்ல, அவர் வெளியே வந்தா
நாளைக்கு இப்போ திடீர்னு யாரோ ஒரு நாலு பேர் ஒரு கலவரத்தில் இறந்துடுறாங்க, என்ன பண்ணுவீங்க? நான் அஞ்சலி செலுத்தணும், எல்லா பாடியும் எடுத்து நீங்கள் வாங்கன்னுவீங்களா? இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு பாதுகாப்பு எங்கேருந்து தேவைப்படுது? எங்க அவசியம் ஏற்பட்டுச்சு? ஒரு உயிர், அதுவும் இல்லைங்க, அவருக்கு ஒரு இசட் பிரிவு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கும் மாதம் பன்னெண்டு லட்ச ரூபாய் வந்து அதற்கான எக்ஸ்பென்ஸ், வருஷத்துக்கு ஒரு கோடியே கிட்டத்தட்ட கணக்கு போட்டு பார்த்துங்க, இன்டோ கணக்கு போட்டு பார்த்துங்க, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வருது?
இல்ல, ஒரு அரை நூற்றாண்டு காலமா வந்து
கோடி கணக்கில் வருது.
கோடியில வருது.
அப்போது நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்ட்டு இதெல்லாம் உங்களுக்கு தேவை?
இல்ல, ஒரு அரை நூற்றாண்டு காலமா தமிழகத்தை ஆட்சி புரியக்கூடிய ஒரு வலிமை மிக்க கட்சிகளை எதிர்த்து அவர் நிக்கிறாருன்னா அவரோட உயிருக்கு நிச்சயமா அச்சுறுத்தல் இருக்கு.
யார் நிறுத்து, யார் இது என்னங்க பேசுறது? எவ்வளோ பேர் எதிர்த்து தாங்க நிற்கிறாங்க எல்லாரையும். இன்னைக்கு பதிவு செய்யப்பட்ட கட்சி அனைத்து கட்சி கூட்டம் திமுக கூப்பிட்டுருக்கு.
இல்ல, கட்சி தொடங்கி ஒரு ஒரு வருடத்துக்குள்ள ஒரு ஒரு கோடி
நாற்பத்தி நா நாற்பது நாற்பத்தஞ்சு கட்சியில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட கட்சியில் இந்திய குடியரசுக் கட்சியிலிருந்து எல்லாரையும் நாம் தமிழர் எல்லாரையும் வந்து அவங்க கூப்பிட்டுருக்காங்க. இவங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து பெரும்பாலான கட்சிகளே வந்து ஆளும் திமுகவுக்கு முப்பது வருடமாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு எதிராக இருக்கு தானே அரசியல் பண்ணுறாங்க, அப்படி தானே எல்லாருமே செய்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் மட்டும் என்ன வந்து இல்லாத ஒரு பெரிய இது இவருக்கு வந்துடுச்சு.
அவங்கள தாண்டிய ஒரு தொண்டர்களோட பலமும் உறுப்பினர்கள் எண்ணிக்கையும்
முதல்ல இல்லை ஒரு முதல்ல ஒரு விஷயம், இது ரொம்ப கேவலமாக இருக்கு பேசுறது. ஒரு ஆள் இதுக்கு ஒரு பெரிய விஷயம், இதுக்கு ஒரு பாதுகாப்பு, இது ஒரு சப்ஜெக்டு, இது இவ்வளோ பெரிய விஷயமா பேசுறதே வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. இந்த நாட்டில் தியாகம் பண்ணவங்க எவ்வளோ பாடுபட்டவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க. மக்களுக்காக இது வரைக்கும் எதுவுமே செய்யலை, எல்லாமே ஃபோக்கஸ்டு. உலகத்திலே கல்வி தொகை கொடுக்குறவனுக்கு வந்து தொகுதி வர லிஸ்ட்டு போட்டு பார்த்துருக்கீங்களா? ஜாதி சர்டிஃபிகேட் வாங்கி வாங்கி உதவி செஞ்சவங்களை பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் என்ன கணக்கு? இதெல்லாம் என்ன திட்டம்? இதெல்லாம் ஒருத்தருக்கு வந்து உதவி செய்தது சூர்யாவிலேருந்து எவ்வளோ பேர், விஜயகாந்த்லேருந்து சைதை துரைசாமியிலேருந்து எவ்வளோ பேர் எவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க, காலாகாலமாக உதவி செஞ்சுட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. எங்கே அது இப்படி தான் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிட்டு லிஸ்ட் அவுட் எடுத்திருக்காங்களா? தொகுதி வாரியாக கூப்பிட்டு பாஸ் ஒரு district school students, best students, பத்தாவதுல சிறந்த மார்க் எடுத்தவங்க, பன்னெண்டாவதுல சிறந்த மார்க் எடுத்தவங்கன்னா எந்த அடிப்படையில் எடுப்பீங்க? டிஸ்ட்ரிக்ட் வைஸு இந்த மாவட்டத்தில் சிறந்த மாணவர், இப்படி தான் இதுதான் வந்து நடைமுறை. தொகுதி வாரியாக எடுப்பீங்களா? தொகுதி வாரியாக ஆளை விட்டு கூப்பிட்டு வருவீங்களா? தொகுதி வாரியாக லிஸ்ட். அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன?
வாக்கு எண்ணிக்கை.
என்ன நோக்கம் உங்களுக்கு சொல்லுங்க? அதாவது ஒன்றுமே இல்லாத ஒருத்தர் அவர் கையிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி ஒரு ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறாருன்னா அது அது அவருடைய தியாகத்தை சொல்லணும். இரநூறு கோடி முந்நூறு கோடி வாங்குறவர் ஒரு நூறு கோடி செலவு பண்ணி மாணவர்களெல்லாம் கூப்பிட்டு ஜாதி வாரியாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, தொகுதி சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அதை ஃபுல்லாக சேனல்களுக்கும் எல்லாத்துக்கும் ப்ரொமோஷன் பண்ணி அதில் ஒரு ஐநூறு ஐநூறு அறநூறு கோடிக்கான கெயின் பண்ணிட்டு அது அது வந்து அது அது பப்ளிக் லைஃப், அது அது பெரிய தியாகமா, அது அது ஒரு விஷயமா? அது என்ன இந்த சைடு உதயநிதி போன்றவர்களுடைய அராஜகங்கள் அளவுக்கு அதிகமாக வந்து இவங்க அவங்கள ஃபோக்கஸ் பண்ணுற விஷயங்கள், இதில் மக்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு, இதுக்கு ஒரு ஆல்டர் பண்ணணுங்கிற ஒரு மனநிலை, ஒரு பொது புத்தின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள். இன்னொரு பக்கம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா திமுக மேலே இருக்கக்கூடிய நிறைய அதிருப்திகள். இன்றைக்கி போராட்டம் எக்கச்சக்கமான போராட்டம் தமிழ்நாடு பூரா நடந்துட்டுருக்கு. ஜாக்டோ ஜேலிருந்து எங்களுடைய நாங்கள் பத்திரிகையாளர்லேருந்து ஏகப்பட்ட இது நடந்துட்டுருக்கு. அந்த பக்கம் ஏடிஎம்கே வந்து ஒரு வலுவான ஒரு ஒரு ஒன்றா இல்லாமல் அவங்களுக்குள்ளே ஸ்பிளிட் ஆகிட்டு நிறைய விஷயங்கள் இப்படிலாம் போயிட்டுருக்கு. சீமான் ஒரு பக்கம் தேவையில்லாமல் பெரியார் டாபிக் எடுத்துக்கிட்டு அது ஒரு பக்கம் கலவரத்தை தோண்டிக்கிட்டு அது ஒரு பக்கம் பண்ணிகிட்ருக்காரு. இந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழல் இருக்குது. இந்த சமயத்தில் பிஜேபி தன்னுடைய கண்ட்ரோலுக்கு நம்ம இது பண்ணிக்கணுங்கிறதுக்காக அவர் ஃபேவர் பண்ணுறதுக்காக உடனே இந்த மாதிரி அவர் கங்கனா ராகத்து ராவத் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வந்து விஜய் பிரிவு கொடுக்கறதுக்கு தான் இது ஒரு பொழப்புன்னு மத்திய அரசு இயங்கின்னு இருக்கு. அதுக்கான ஆட்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. ஒரு ரயிலில் அடிபட்டு செத்தாங்க, எவ்வளோ பேர் செத்துருக்காங்க கணக்கே இல்லை. அந்த ரயில்வே நிர்வாகம் தயவு செஞ்சு சோஷியல் மீடியாவில் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. அப்போது ஒரு ஒரு அறிவிப்பு ஒழுங்காக சொல்ல முடியல. இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து இந்த ட்ரெயின் கிளம்புதுன்றது ஒரு அறிவிப்பு ஒழுங்காக சொல்ல முடியல, ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் கிடையாது. அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல அந்த பிளாட்ஃபார்மில் முறையாக வந்து நாலு போலீஸ் கிடையாது. இந்த மாதிரி வந்து நாடு பூரா வந்து ஜாதியை மதத்தையும் வச்சுக்கிட்டு ஆர்எஸ்எஸ்னுடைய தூண்டுதலில் பிஜேபி வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இவ்வளோ பேர் இந்த மகாமகத்தில் செத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் செத்தாங்கன்ற ஒரு லிஸ்ட் இது கிடைக்க மாட்டேங்குது. அப்படி வந்து செக்யூர் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமே இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து ஒரு பாதுகாப்புறதுக்கு வந்து போலீஸ் யாருமே டியூட்டியில் இல்லை. விஜய்க்கு இசட் பிரிவு பாதுகாப்பு ரொம்ப தேவையாப்போ டெய்லி அப்படியே ஜனங்களோட போயிட்டு அவர் வாழ்ந்துட்டு ஜனங்கள் போராட்டத்தில் போய் இறங்கி அவரெல்லாம் பண்ணிட்டாரா அவருக்கு இசட் பிரிவு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு? அப்புறம் இன்றைக்கி எதுக்கு உனக்கு பவுன்சர்ஸு? நான் என்ன கேட்குறேன், இசட் பிரிவு போலீஸ் பாதுகாப்பு உனக்கு மத்திய அரசு கொடுத்துருச்சு, ஒய் பிரிவு கொடுத்துருக்கு, சரி அதான் ஒய்ன்னு கேட்குறேன், கொடுத்துருக்கு.
Y பிரிவு.
அப்படி கொடுத்துருக்கணும் போது அண்ணாமலைக்கு தான் எஜெட் பிரிவு, அது ஒரு வீணாக போன ஆள், ஏதாவது ஒன்று பேசிட்டு அதே கேட்டகரி தான் அதுன்னு வச்சுங்களேன். இசட்டு ஒய் எல்லாம் இந்த கிளேஸ் தான் வச்சுங்களேன். அப்போ உங்களுக்கு எதுக்காக பவுன்சர்ஸு? அப்புறம் ஏன் பவுன்சர்ஸு? நீ அப்போ பவுன்சர்ஸ் வச்சுக்கிறீங்கன்னு சொன்னால் அப்போ மத்திய அரசனுடைய ஒய் பிரிவு மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா?
சரி, மத்திய அரசு ஒய் பிரிவு உங்களுக்கு கொடுக்குது, அப்போ மாநில அரசு மேலே வந்து மத்திய அரசுக்கு நம்பிக்கை கிடையாதா? ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒய் பிரிவோ இசட் பிரிவோ ஒருத்தருக்கு வந்து மத்திய அரசு கொடுக்குதுன்னு சொன்னால் அது இந்தியா பூரா ஒருத்தருக்கான ஒரு விஷயம் கொடுக்குதுங்கிறதுக்கான கிளாஸ் வேற. ஒரு மாநிலத்துக்கு மட்டுமே கொடுக்கறது போது அந்த மாநிலத்தினுடைய உளவுத்துறையும் அந்த மாநிலத்தினுடைய காவல்துறையும் அந்த மாநில மாநிலத்தில் இருக்கக்கூடிய உங்களோட இணைஞ்சு அவங்களுடைய க அவங்களுடைய நாலேஜோட தான் அதை செய்யணும். இப்போ விஜய்க்கு கொடுத்துருக்கிற இசட் ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்து இந்தியா பூரா கிடையாது. இந்த பக்கம் திருத்தணி தாண்டிங்கன்னா கிடையாது இல்லையா? இந்த பக்கம் பர்கூர் தாண்டிங்கன்னா கிடையாது. ஒன்லி வந்து தமிழ்நாட்டுக்குள்ள தான். அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள மத்திய அரசின் மூலமாக நீங்கள் இசட் பிரிவு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்குறீங்கன்னா அப்போ தமிழ்நாடு அரசினுடைய நீங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுடைய நாலேஜோட அவங்களுடைய கன்சர்னத்தோட தானே நீங்கள் வந்து பண்ணணும். அதுவும் கிடையாது. அப்போது இது முழுக்க முழுக்க அரசியலுக்கான ஒரு விஷயம் தானே. ஏன்னா அவங்க இதுக்கு வந்து செய்ய வேண்டிய ஒரு அவசியமும் கிடையாது. அப்படி ஒரு பெரிய த்ரெட்டும் இங்கே யாருக்கும் கிடையாது. அந்த அளவுக்கு போயிட்டு அப்படியே உயிர் பாதுகாப்பு இல்லாத அளவுக்கு மக்கள் மத்தியில் போய் அப்படியே டெய்லி போய் மக்கள் சேவை செஞ்ச நடிகரும் கட்சி தலைவரும் கிடையாது விஜய். அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்தாரு சிலர் கூப்பிட்டு, அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது. அதனால் இதெல்லாம் வந்து அரசியலாக தான் நான் வந்து பார்க்குறேன்.
இவ்வளவு நேரம் எங்களுக்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய பல கேள்விகளுக்கு தெளிவான விளக்கமான பதில்களை அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
அதாவது இன்றைக்கி எவ்வளோ யூடியூப்ஸ் எல்லாம் இருக்குது, எவ்வளோ சேனல்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. நிறைய வெட்டியான விஷயங்களை தான் திருப்பி திருப்பி பேசுகிறாங்க. வெட்டியான ஆளுங்கிட்ட போய் தான் அதை பற்றி பேசுகிறாங்க. நிறைய யூடியூப்பில் வந்து ரெண்டு பொம்பளைங்க சண்டை போட்டுக்கிறதும், அப்புறம் இன்றைக்கி நிறைய காலேஜுகளில், மற்ற இடங்களில் விட்டுருங்க, நிறைய காலேஜ் ஸ்கூல்ஸுங்களில் இந்த யூடியூப்பில் வந்து பிரபலமாயிட்டேன்னு சொல்லிட்டு இந்த அசிங்க அசிங்கமாக மீம்ஸ் பண்ணின்னு அசிங்க அசிங்கமாக பண்ணின்னு இருக்கக்கூடிய அவங்க அந்த மாதிரியான பிரபலங்களெல்லாம் வந்து ஒரு எஜுகேஷன் பிளேஸுங்களெல்லாம் வந்து கெஸ்ட்டாக சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு போகிறதும், அவங்கள வந்து டீச்சர்ஸுங்கெல்லாம் வந்து வரவேற்கிறதும், பேராசிரியர்கள்லாம் அவங்களுக்கு போய் பொன்னாடை போத்துறதும், அந்த ஸ்கூலுக்கு காலு கூட எடுத்து வச்சும் கிடையாது அவங்கெல்லாம்.
சிறப்பு விருந்தினராக.
இந்த மாதிரி தகுதி இல்லாத, இந்த சொசைட்டிக்கே தேவையில்லாத, இந்த தன்னுடைய வக்கர புத்திகளால் இந்த சொசைட்டியை சீரழிக்கக்கூடியவர்களெல்லாம் வந்து நம்ம நம்ம உதாசனப்படுத்திட்டு போகிறது போகணுன்றதுலையும் தாண்டி அவங்களெல்லாம் இன்றைக்கி கல்வி நிறுவனங்களுக்கு மத்தியில் நம்ம வந்து சிறப்பு அழைப்பாளர்களாக கூப்பிட்டு பண்ணுறதும், அதை உடனே ஒரு யூடியூப்பில் எடுத்து போடுறதும், அவங்களெல்லாம் போய் பேட்டி எடுக்கிறதும், தகுதியற்ற நபர்களையும் இந்த சமூகத்திற்கு எந்த விதத்திலும் பயன் இல்லாதவங்களையும் பிரபலங்கிற ஒரு இதை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஆட்களெல்லாம் வந்து நம்ம வந்து ஊக்குவிக்காமல் ஒரு உண்மையிலே மக்கள் சக்தியை மக்கள் மன்றத்துக்கு பயனுள்ள ஒரு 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 சேனலாக நம்மளுடைய யூடியூப் வந்து விளங்கணுங்கிறத நான் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.